Erode கிழக்கு தொகுதியில் இடைத்தேர்தல் மிகுந்த ஒரு கடினமான சூழ்நிலை. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள் கூட தன்னுடைய மனவேதனையை அதில் தெரிவித்திருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு வருத்தமான சூழ்நிலையில் அந்த தேர்தலை சந்திக்கிற நிலை ஏற்பட்டது. தேர்தல் அறிவிக்கப்பட்ட உடனேயே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய தலைவர் தளபதி அவர்கள் அன்றைக்கு 4 பேர் அங்கே போட்டியிடுவதற்காக விருப்பம் தெரிவித்திருந்தார்கள். அந்த 4 பேருமே தகுதியான வேட்பாளர்கள் என்பதிலே யாருக்கும் மாறுபட்ட கருத்து இல்லை. எனவேதான் தலைவரே கூட ஒரு நாள் கால அவகாசம் எடுத்துக்கொண்டு தான் மற்றவர்களிடத்திலையும் பேசி சந்திரகுமார் அவர்களை வேட்பாளராக அறிவித்தார்கள். சந்திரகுமார் அவர்கள் ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். அங்கே அந்த மக்களிடத்திலே நெருக்கமாக பழகி இருக்கக்கூடியவர். எனவே வேட்பாளராக அறிவித்த அடுத்த நாளில் இருந்து தேர்தல் முடிகிற வரை நாங்கள் மக்களை சந்திக்கிற அந்த பணியை மேற்கொண்டோம். அதிலே தோழமை கட்சிகள் மிகுந்த ஆதரவை கொடுத்தார்கள். அதேபோல் தோழமை அமைப்புகள் மொத்தமாக சேர்த்தால் ஒரு 100 எண்ணிக்கை தொடும். அத்தனை பேரும் எங்களுக்கு நல்ல ஆதரவை கொடுத்தார்கள். பொதுமக்களிடத்திலேயும் பெரிய வரவேற்பு இருந்தது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள் சொன்னது, நீங்கள் தேர்தலில் வாக்கு கேட்க வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒன்றுதான். ஆனால் அது மட்டுமே நோக்கமாக நீங்கள் போவதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. அங்கே இருக்கிற மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது என்பதையும் தெரிந்து கொள்வதற்காக இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்துங்கள். எனவே அவர்களை சந்திக்கிற வகையிலே உங்களுடைய பிரச்சாரத்தை அமைத்து கொள்ளுங்கள். வாகனத்திலே போய் வந்தால் அந்த மக்களுடைய நெருக்கம் இல்லாமல் போய்விடும் என்று எங்களுக்கு ஒரு ஆலோசனையை சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே முதல் நாள் தேர்தல் பிரச்சாரத்தை நாங்கள் நடந்து துவக்கினோம். எங்களுக்கு மொத்தமாக 33 வார்டுகள். அந்த 33 வார்டுகளிலே நாங்கள் தினந்தோறும் நடந்து ஏறத்தாழ அந்த 33 வார்டையும் முடிக்கிற பொழுது 140 கிலோமீட்டர் நாங்கள் நடந்து சென்று வாக்காளர்களை சந்தித்தோம். அப்பொழுதுதான் எங்களுக்கு புரிந்தது, மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சொன்னதிலே எவ்வளவு முக்கியமான ஒரு செய்தி இருந்தது என்பதை. காரணம், நாங்கள் போகிற பொழுது தாய்மார்கள் எங்களை நேரடியாக சந்தித்து அவர்கள் இந்த அரசாங்கத்தால் என்னென்ன நன்மைகளை பெற்றிருக்கிறார்கள் என்பதையும் எங்களோடு பகிர்ந்து கொண்டார்கள்.
ஆங்காங்கே இருக்கிற சின்ன சின்ன குறைகளையும் எங்களிடத்திலே பேசி அதையெல்லாம் தீர்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதையெல்லாம் அவர்கள் சொல்லுகிற பொழுது இந்த குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டத்தை பற்றி பேசினார்கள். பேருந்திலே கட்டணம் இல்லாமல் பயணம் செய்கிற அந்த பெண்கள் பல இடத்துல அதை பற்றி பேசினார்கள். மாதம் 1000 ரூபாய் முத்தமிழறிஞர் கலைஞருடைய பெயராலே இருக்கிற அந்த உரிமை தொகை வருவதை பற்றி பேசினார்கள். அதே போல் படித்த பெண்கள் +2 அதோடு நின்று விடாமல் உயர்கல்விக்கு போவதற்காக மாதம் 1000 ரூபாய் கொடுப்பதற்கான திட்டத்தை பற்றி கூட எங்களிடத்தில் பேசினார்கள். இதையெல்லாம் பேசிவிட்டு ஆங்காங்கே இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளையும் எங்களிடத்தில் சொல்லுவார்கள். அதையெல்லாம் நாங்கள் குறிப்பாக எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறோம். தேர்தல் முடிந்து அந்த தேர்தல் விதிமுறைகள் முடிந்து அதற்கு பின்னாலே அதிகாரிகளை அழைத்து நாங்கள் பேசலாம் என்று அதையெல்லாம் தயார் செய்து வைத்திருக்கிறோம். இப்பொழுது இன்றைக்கு அதிகாரிகளுக்கு அனுப்பி வைக்க இருக்கிறோம். எனவே அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். தாய்மார்கள் பெரிய அளவில் ஆதரவை கொடுத்தார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அனைவருமே அதிலே குறிப்பாக தாய்மார்கள் பெரிய அளவிலே ஆதரவை கொடுத்தார்கள். எனவே அதனால்தான் இவ்வளவு பெரிய வித்தியாசத்திலே இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட அன்பிற்குரிய சகோதரர் நம்முடைய சந்திரகுமார் அவர்களை அந்த மக்கள் வெற்றி பெறச் செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஈரோடு 3-4 முறை வந்தார். வந்த பொழுதெல்லாம் ஒவ்வொரு முறையும் 50,000 பேர் இப்படி நலத்திட்ட உதவிகளை கொடுப்பது, பல கோடி ரூபாய்க்கு பல நூறு கோடி ரூபாய்க்கு திட்டங்களை எங்களுக்கு வகுத்து கொடுப்பது, இதெல்லாம் அவர்கள் செய்தார்கள். பொழுதெல்லாம் மிகப்பெரிய திட்டங்களைத்தான் அவர்கள் துவக்குவதற்கான ஏற்பாட்டு செய்தார்கள். ஒரே மேடையிலே 15,000 பேருக்கு 13,000 பேருக்கு இப்படி நலத்திட்ட உதவிகளை எல்லாம் கொடுத்து விட்டு வந்தார்கள். எனவே இதெல்லாம் மக்களிடத்திலே பேசப்படுகிறது, அது உணர்ந்திருக்கிறார்கள். எனவே அந்த வகையிலே திராவிட முன்னேற்றக் கழகம், குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஆட்சி துவங்கியதிலிருந்து, திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி துவங்கியதிலிருந்து இன்றைக்கு வரை செய்த அத்தனை பணிகளையும் இந்த மக்கள் சீர்தூக்கி பார்த்துத்தான் அவர்கள் எங்களோடு நின்றார்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எனவே இந்த நேரத்தை பயன்படுத்தி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் அதேபோல் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் வாக்களித்த வாக்காளர் பெருமக்களுக்கும் எங்களோடு இணைந்து பணியாற்றிய திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்த நிர்வாகிகள், கழகத் தோழர்கள், அதற்கு மேலாக தோழமை கட்சியினுடைய தலைவர்கள், அந்த தோழர்கள், தோழமை அமைப்புகளுடைய தலைவர்கள், அதனுடைய தோழர்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்திலே எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தேர்தலில் போட்டி இல்லைன்னு சொன்னோம்.
பேரறிஞர் அண்ணா, அதேபோல் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் என்ன திட்டங்களை வகுத்து அவர்கள் பயணித்து வந்தார்களோ அந்த பயணத்தை சிறிதும் இடையூறு இல்லாமல் தொடர்ந்து கொண்டு போகிற ஒரு தன்மையை இன்றைக்கு தளபதி அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். எனவே அதையெல்லாம் நினைத்துத்தான் இந்த மக்கள் எங்களோடு நின்றார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தேர்தலில் போட்டி இல்லைன்னு சொன்ன அதிமுக இப்போ என்ன சொல்றாங்கன்னா, திமுகவுடைய வெற்றி போலியானது, அதிமுகவுடைய ஓட்டை கள்ள ஓட்டா நிறைய இடத்துல போட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை எதிர்க்கட்சி தலைவர் முன்வைக்கிறார்.
இல்லை, அதாவது அதிமுக போட்டி போடலை அல்லது மற்ற கட்சிகள் போட்டி போடலைங்கிறதுல எங்களுக்கு வருத்தம் தான். அந்த போட்டி இருந்தால் தான் நாங்கள் இன்னும் வேகமாகவும் வேலை செய்ய முடியும். எனவே அந்த போட்டி இல்லை என்பதில் நாங்கள் சந்தோஷப்படுறோம்னு அர்த்தம் அல்ல. அடுத்தது அதிமுக வாக்க நாங்கள் போய் எப்படி கள்ள ஓட்டாக போட முடியும்? அது வந்து இந்த காலத்தில் அதெல்லாம் நடக்கிறது அல்ல. அதெல்லாம் அந்த காலத்தில் ஏதாவது நடந்திருக்கலாம், இந்த காலத்தில் அப்படியெல்லாம் பண்ண முடியாது. இன்னும் சொல்லப்போனால் எங்களுக்கு தலைவர் அழைத்து எங்களை சொன்னது, என்ன விதிமுறைகளோ அந்த விதிமுறைகளை முறையாக கடைபிடியுங்கள் என்று எங்களுக்கு உத்தரவு போட்டார்கள். நாங்கள் மைக்கு வச்சு கூட பேசலை, எந்த பொதுக்கூட்டமும் நடத்தலை, எந்த பிரச்சாரத்தையும் செய்யலை. வீடு வீடாக போய் மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களுக்கு என்ன நல்லது கிடைத்திருக்கிறது, என்ன பிரச்சனை இருக்கிறது, இதைத்தான் நாங்கள் கேட்டு வந்தோம். மைக்கு வச்சு பேசலை, நேராக பேசணும். பல பல லட்சம் பேர் தான் பார்த்தோம். அதே மாதிரி தோழமை கட்சிகள் கூட வந்தவர்கள் எங்களோடு நடந்து வாக்கு கேட்டார்கள். விதிகளை மீறவில்லை. கடைசி நாள் 6 மணி வரை பிரச்சாரம் செய்யலாம் என்று உத்தரவு போட்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் அதற்கு முன்பே 5 மணி வரை என்று எழுத்துப்பூர்வமாக வாங்கிவிட்டோம். 6 மணிக்கு இருக்கிறது, இருந்தாலும் 5 மணிக்கே நாங்கள் எங்கள் கூட்டத்தை முடிக்கிறோம். ஆளுங்கட்சியாக இருந்து கொண்டு பரவாயில்லன்னு நாங்கள் செய்யலை. எந்த இடத்துலையும் ஒரு அதிகாரியை கூட நாங்கள் பக்கத்தில் வைத்துக் கொள்ளவில்லை. அவர்கள் யாரையும் அழைத்து நாங்கள் பேசவும் இல்லை. தேர்தல் முடியட்டும், பிரச்சனைகளை தீர்க்க வேண்டியது எங்களுடைய கடமை, அதற்கு எங்களுக்கு பொறுப்பு இருக்கிறது. தேர்தல் முடிந்த வேளையிலே தான் அந்த அதிகாரிகிட்ட பேச வேண்டும் என்று சொல்லி நாங்கள் அதையெல்லாம் எடுத்து வைத்து பேசியிருக்கிறோம். எனவே அந்த கள்ள ஓட்டு போட்டோம், அது இது அந்த மாதிரி எந்த விதமான தவறும் நடக்கவில்லை, எந்த விதமான அத்துமீறலும் நடக்கவில்லை. பொதுமக்கள் ரொம்ப ஃப்ரீயாக வந்து எங்களோடு பேசி அங்கே வாக்களித்துத்தான் அவர்கள் இப்படி எங்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். எனவே அது தவறான ஒரு பிரச்சாரம் என்பது தான் என்னுடைய கருத்து.